மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அதே போல தான் இது நாள் வரைக்கும் கனவு கண்டுக்கிட்டு இருந்த கனவு பலிக்க போகுது. மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் உங்களை தேடி வரப்போகுது. இது நாள் வரைக்கும் நீங்கள் எந்த விஷயத்துக்காக காத்துட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் மனசுக்கு உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடக்க போகுது. இந்த வருடத்தோட உங்கள் கஷ்டகாலம் எல்லாமே முடிஞ்சுது. அதாவது 2024ஓட உங்கள் கஷ்டகாலம் எல்லாமே முடிஞ்சது. 2025 ஆரம்பித்த உடனே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த வேலையில் நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளம் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளவு வாங்கிட்டு இருந்தீங்களோ அதையும் தாண்டி தான் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் பெயர்ச்சியாகிறாரு. அவர் பெயர்ச்சி ஆகும்போது உங்களுக்கு மன நிம்மதி நிச்சயமாக ஏற்பட்டே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. பணத்தால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த அனைவருமே என்னுடைய அன்பான அன்பர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல ரொம்பவே ஆழமாக அழுத்தி சொல்லிக்கிறேன். நீங்கள் எந்த பணத்துக்காக எல்லோர்கிட்டையும் கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு இருந்தீங்களோ அதே பணத்தை கேட்டு உங்களை யாரெல்லாம் கீழ்த்தனமாக பேசுனாங்களோ அவங்க உங்ககிட்ட வந்து நிற்பாங்க. காலம் எப்படி மாறப்போகுதுன்னு பார்த்தீங்களா? உங்களை அவமானப்படுத்தியவங்களே உங்ககிட்ட வந்து தவறையெல்லாம் உணர்ந்து அவங்களுக்கு பண தேவையும், ஏன்னா அவங்களுக்கும் பண தேவை இருக்குல்ல, அந்த தவறை உணர்ற மாதிரி சில பேர் நடிக்கவும் செய்வாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓடுற ஆற்று நீரை போல் முன்னோக்கி தான் போயிட்டே இருக்கணும். எந்த ஒரு தருணத்துலையும் மனசஞ்சலம் நீங்கள் அடையவே கூடாது. மிகப்பெரிய அளவில் உங்கள் மனசை நீங்கள் திடப்படுத்தணும். காலமும் நேரமும்
நெருங்கி வந்துருச்சு. அப்படி நெருங்கி வரும் பொழுது நம்மளோட மனசை தளர விடவே கூடாது. நீங்கள் கடந்த ஒரு 5-6 வருஷமாகவே தொழிலில் பயங்கரமான ஒரு நஷ்டம், அதாவது யாரெல்லாம் நம்பி பணம் கொடுத்தீங்களோ அவங்க எல்லாம் பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடி போயிருப்பாங்க. அப்படி ஓடியவர்கள் நிச்சயமாக திரும்பி உங்களுக்காக வந்தே தீருவாங்க. திரும்பி வரும் பொழுது உங்ககிட்ட இருந்து கொண்டு போன பணத்தையும் எடுத்துட்டு வந்து உங்ககிட்டயே கொடுத்துருவாங்க. அதாவது இழந்ததை திருப்பி பெறக்கூடிய காலம்தான் இது. 2025 மார்ச் மாதத்தில் சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்பாக, புத்தாண்டு பிறந்ததற்கு முன்பாக, அதாவது ஜனவரி மாதத்திலிருந்து மார்ச் மாதத்துக்குள்ள தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்சால் கோதானம் பண்ணுங்க. அப்படி இல்லையா, அவ்வளவு பணம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு நான் ரொம்பவே வறுமை கோட்டுக்கு கீழே தான் என்னுடைய வாழ்க்கையவே நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? ஒன்றுமே பிரச்சனை இல்லை. யார் பசுவை வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அந்த பசுவுக்கு உணவு வாங்கி கொடுக்கக்கூடிய தொகையையாவது கொடுத்துருங்க. அது போதும். மிகப்பெரிய அளவில் கோமாதாவுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. 2025இல் நீங்கள் நினச்சதை விட உங்களோட வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். இழந்த பணம் உங்களுக்கு திரும்பி கிடைக்கும். எப்பேற்பட்ட நஷ்டங்கள் வந்தாலும் அத்தனையும் ஈடுகட்ட முடியும். தயவு செஞ்சு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய 90% அன்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு நல்லா தெரியும். அவ்வளவு மன உளைச்சல் எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. ஏறாத கோயிலே கிடையாது, செய்யாத பரிகாரமே கிடையாது. ஆனாலும் நல்லதே நடக்க மாட்டேங்குது. நான் நினச்சா அந்த விஷயம் நடக்கவே மாட்டேங்குது. அதில் 1000 பிரச்சனைகள், 1000 தடைகள் வருது, வரதான் செய்யும். ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்களே சரி கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அவங்களோட தேவையற்ற எதிர்மறையான எண்ணங்கள் உங்களை வந்து தாக்கிட்டே தான் இருக்கும். காலையில் நீங்கள் எந்திரிச்சு இரவு படுக்கிற வரைக்குமே எதிர்மறையான எண்ணங்கள் உங்களுக்கும் திருஷ்டிகளும் நடுவில் உங்களுக்கு வாழ்க்கையவே ஓடிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்தவர்கள் 10 ரூபா சம்பாரிச்சா இந்த உலகம் பொறாமைப்படவே படாது. ஆனால் நீங்கள் சம்பாதிச்சா ஐயோ அப்படின்னு அடிச்சுக்கிட்டு அழதான் செய்வாங்க. அதனால 2025இல் சனி பகவான் பெயர்ச்சியானதுக்கு அப்புறமா மார்ச் மாதத்துல இருந்து வரக்கூடிய 7 மாதங்கள் தயவு செஞ்சு காலையில் எந்திரிச்சதுமே வடக்கு திசையை பார்த்த மாதிரி ஓம் குபேராய நமக, ஓம் குணநிதியே நமக, எனக்கு நிறைய செல்வங்கள் வரணும், நான் என்னுடைய கடனில் இருந்து விடுபடணும், இந்த ரெண்டை மட்டும்தான் நீங்கள் வரக்கூடிய 7 மாதத்துக்கு சொல்ல போகிறீங்க. எப்படி உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கணும், நீங்கள் கடனில் இருந்து வெளியே வரணும், இதை தாண்டி வேற எந்த விதமான ஒரு விண்ணப்பத்தையும் குபேரன் கிட்ட நீங்கள் வைக்கவே கூடாது. குபேரன் மிகப்பெரிய அளவில் கஜானா உங்கள் பக்கம் திரும்ப போகுது. சந்தோஷமாக இருங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்க போகுது. 2025இல் இந்த ராசியில் இருக்கவங்க மறுபிறவி எடுக்க போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கை புதிதாகவே மாறப்போகுது. மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் உங்களை தேடி வந்தே தீரும். அதை நீங்கள் விதியோட போக்கில் தயவு செஞ்சு ஏற்றுக்கோங்க.
தப்பே இல்லை, எனக்கு ஏதோ தப்பு நடக்குது அப்படின்னு நீங்களாக எதையாவது யோசித்து மறுபடியும் உங்களுக்கு நீங்களே பிரச்சனையை ஏற்படுத்திக்காதீங்க. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுடைய கண்திருஷ்டி மட்டும்தான் உங்களை அடிக்கும். மற்றவங்களால் உங்களுக்கு பிரச்சனை எல்லாமே ஏற்படுத்தவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு நீங்களே பிரச்சனையை ஏற்படுத்திக்குவீங்க. இது சரியா தவறா, இன்னைக்கு இதை பண்ணலாமா அப்படின்னு யார்கிட்டையாவது போய் ஆலோசனை கேட்கும்போது தான் உங்களை குழப்பி விட்டுருவாங்க. தவறான முடிவுகளை நீங்கள் அந்த இடத்துல எடுக்கவே ஆரம்பிப்பீங்க. அதனால் விதி உங்களை எந்த பக்கமாக கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகுதோ அந்த பக்கம் சிவனே அப்படின்னு சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருங்க. அந்த சிவபெருமானினுடைய தீவிர பக்தனான குபேரனினோட செல்வன் உங்களுக்கு துணையாக வந்தே தீரும். மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க போகுது. இந்த ராசி கடனிலிருந்து வெளியே வர போறீங்க. நீங்கள் எல்லாமே பணமே சம்பாதிக்க முடியாது அப்படின்னு ரொம்ப இழிவாக பேசினவங்க முன்னாடி நீங்கள் ஒரு நல்ல வேலையில் போய் உக்காந்து கை நிறைய சம்பாதிக்க போறீங்க. வாழ்க்கை உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியான அனைத்து விதமான சந்தோஷங்களையும் கொடுக்க போகுது. வியாழக்கிழமை தோறும் மாலை 5ல இருந்து 6 மணிக்குள்ள வடக்கு திசையை பார்த்த மாதிரி குபேரனுக்கு ஒரே ஒரு விளக்கை போட்டுட்டு, எனக்கு நிறைய பணம் கிடைக்கணும், அந்த பணத்தால் நான் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு நிறைய உதவி செய்யணும், கடனில் இருந்து நான் வெளியே வரணும், அதுக்கு நீதான்ப்பா எனக்கு நிறைய பணத்தை கொடுக்கணும், நிறைய செல்வ வளத்தை கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையோட தரம் மாறியே தீரும். குபேரன் உங்களுக்கு அருளை வணங்கணும் அப்படின்னு நீங்கள் அவர் முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னா அந்த முடிவுக்கு நீங்களும் கொஞ்சம் ஒத்துழைக்கணும். ஏன்னா நமக்கு 4 பேர் கொஞ்சம் ஒத்துழைக்கணும் அப்படின்னா நல்லது நடக்கும் பொழுது எப்பவுமே சொல்கிற மாதிரி 7 கெட்டது கூடவே வரும், தெய்வமே உங்களுக்கு உதவி பண்ணும் அப்படின்னு இறங்கி வரும். அப்படி வரும் பொழுது நீங்கள் அந்த தெய்வத்துக்கு ஒத்துழைக்கணும். என்றைக்குமே நீங்கள் எவ்வளவு சம்பாரிச்சாலும் சரி, அதில் ஒரே ஒரு சிறிய தொகையை எடுத்து கஷ்டப்படக்கூடிய ஏழைக்கு ஒரே ஒரு வேளை உணவை வாங்கி கொடுங்க. உங்களோட செல்வம் பெருகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ராசியில் செல்வ செழிப்பாக இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக வாரத்தில் ஒரு நாள் அன்னதானம் கொடுப்பாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அன்னத்தை தானமாகவும் தர்மமாகவும் கொடுக்குறீங்களோ மிகப்பெரிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். சரிவை நீங்கள் இன்னும் சந்திக்கவே மாட்டீங்க. 2025 முதல் இந்த ராசிக்கு வீழ்ச்சியே கிடையவே கிடையாது. வெறும் எழுச்சி மட்டும்தான். விதையிலிருந்து முளைக்கக்கூடிய விருட்சமாய் உங்களுடைய வாழ்க்கை இருக்க போகுது. சந்தோஷமா இருங்க. நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்க போகுது. எத்தனையோ நாள் நீங்கள் சிந்திய கண்ணீருக்கு பலன் கிடைக்க போகுது. கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டே இருந்தீங்க, அத்தனை வேர்வைகளுமே இனி வைரங்களாக ஜொலிக்க போகுது. மிதுன ராசி இனி எதிரிகளோட சூழ்ச்சியில் மாட்டவே மாட்டாது. எவ்வளவோ சூழ்ச்சி கடந்த காலத்தில் நீங்கள் வியாபாரத்தில் நஷ்டம் அடைஞ்சிடணும், குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, கணவரை விட்டு பிரிஞ்சு போயிடணும். அதுலேயும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே அவங்களோட கஷ்டத்தை இந்த ஒரு காணொளியில் சொல்லவே முடியாது. அவ்வளவு மனபாரங்களை சுமந்துக்கிட்டு ஒரு பூமாதேவியை போல பொறுமையாக இன்றைக்குமே நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க இல்லையா? அதற்கான பலன் கைகூடி வந்தாச்சு. உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கான காலம்தான் இது. 2025 எந்த விதமான ஒரு மனக்கசப்புகளும் கூட உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. இப்போ ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சியால் சனி பகவான் கொடுக்கறதை யாராலையுமே தடுக்க முடியாது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அப்படி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடியது யாரு அப்படின்னா குபேரன் மட்டும்தான். ஏன்னா நம்மளோட வழியில் இருக்கக்கூடிய தடைகள் இருக்கும்போது நமக்கு பணபலம் வேணும். அந்த பணபலத்தை அந்த ஏழுமலையானுக்கே கொடுத்தது இந்த குபேரன். அப்பேற்பட்ட குபேரனை நீங்கள் நாட போறீங்க. குபேரனோட செல்வம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது.